காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஜெபத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூறிய வேத வசனம் நேற்றைய தினத்திலே கடைசியாக வாசித்து முடித்த வசனம் யோவான் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அந்நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். ஜெபங்களை பிதாவாகிய தேவனிடத்தில் இயேசுவின் நாமத்தினாலே ஏறெடுக்கப்பட வேண்டும். இயேசுவின் நாமம் ஒன்றுதான் பரலோகத்திலே உயர்ந்த நாமம், மேலான நாமமாகும். பிதாவாகிய தேவனும் தேவ தூதர்களும் புகழுகின்ற ஒரு நாமம். வேறு எந்த நாமமும் பரலோகத்தில் செல்லுபடியாகாது. ஆகவே தான் இயேசுவின் நாமத்தினாலே நாம் ஜெபங்களை ஏறெடுக்கின்றோம். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு செவி கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது அது இயேசுவின் ஜெபமாக மாறிவிடுகிறது. பிதாவே, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் என்று இயேசு சொன்னார். இயேசுவின் ஜெபங்களுக்கு 100% பதில் உண்டு. அந்த இயேசுவின் நாமத்தினால் நாம் ஜெபிப்போமானால் நம் ஜெபங்களுக்கு 100% பதில் உறுதி. கடைசியாக ஒரு நிபந்தனை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது என்னவென்றால், நம்முடைய ஜெபங்கள் ஸ்தோத்திரம் நிறைந்த ஜெபங்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. ஸ்தோத்திரம் நிறைந்த ஜெபங்கள் பதிலை பெற்றுத்தருவது நிச்சயம். ஏனென்றால் ஸ்தோத்திரம் என்பது ஒரு நன்றி அறிவிப்பு. ஸ்தோத்திரம் செய்பவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். கர்த்தர் மகிமைப்படும் பொழுது பதில் கொடுக்க அவர் தீவிரப்படுகிறார். எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியரிலே வெறும் விண்ணப்பத்தை என்று வேதம் சொல்லவில்லை. தேவனுக்கு முன்பாக வந்து ஜெபம் பண்ணும்போது வெறும் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது முறையல்ல. துதித்தலோடே அவர் சன்னதிக்கு முன் வாருங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். துதியும் ஸ்தோத்திரமும் நாம் தேவ பிரசன்னத்துக்கு நுழைவதற்கு வழிவகுக்கிறது.
தேவனை குறித்து அவருக்கு ஜெபத்திலே ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்கள் தேவன் நல்லவர் என்பதையும் அவர் எந்த பிரச்சனைக்கும் காரணர் அல்ல என்பதையும் அங்கீகரிக்கின்றனர். அதுதான் சரியான அணுகுமுறை. ஆகவே ஸ்தோத்திரங்களோடு கூடிய ஜெபங்களுக்கு தேவன் துரிதமாக பதில் தருகிறார். தேவன் உங்களுடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதிலை தருவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.